நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து பழனி செல்ல நான்கு வழிச்சாலையிலேருந்து சரியாக ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் நாலுபுளி கோட்டை அப்படின்ற இடத்துல இருக்கோம். அதாவது மூலச்சத்திரத்துக்கு பக்கத்தில் நாலுபுளி கோட்டை அப்படின்ற இடத்துல இருக்கோம். நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு 4 ஏக்கர் வந்து சாரி 1 ஏக்கர் 80 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்துருக்குது. இந்த 1 ஏக்கர் 80 சென்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மள்ட்ட நிறைய கஸ்டமர் என்னென்னா லோ பட்ஜெட்டில் ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு லோ பட்ஜெட்டில் தான் வந்திருக்குது. மிகவும் கம்மியான விலையில தான் வந்திருக்குது. 1 ஏக்கர் 80 சென்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா இவங்க விலை கேட்குறது பார்த்திங்கன்னா 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த 1 ஏக்கர் 80 சென்ட் பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தான். போரோ எதுவுமே கிடையாது. வெறும் தரிசு நிலமாக தான் இருக்குது. தார் ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதோட 4 மால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வரப்பு தெரியுது பாருங்கள். இதுலேருந்து கரெக்டாக ஆரம்பிக்குது. இந்த பார்க்குற இடம் தான் இப்போ நமக்கு இதுலேருந்து ஆரம்பித்து அப்படியே ரோட் ஃபேஸில் தான் ஃபுல்லாகவே இருக்குது. இது விவசாய நிலம் தான். உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியுது, நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. தென்னங்கன்று இருக்குது, வெங்காயம் நட்டுருக்காங்க, நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த ரோட்டுக்கு அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு தென்னை மரம் இருக்குது. அந்த சைடும் முருங்கை செடி முருங்கை வச்சுருக்காங்க. நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற பூமி தான். நல்லா செம்மண் பூமி ஃபுல்லாகவே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரோட் ஃப்ரண்டேஜில் தான் இருக்குது. 1 ஏக்கர் 80 சென்ட்டுமே ரோட் ஃப்ரண்டேஜில் தான் கிடைக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடியிலேருந்து 400 அடி வரைக்கும் நமக்கு இருக்கும். இந்த டவர் நீங்கள் பார்க்குற டவர் லைனு நம்ம நிலத்துக்கு அடுத்த நிலத்துல தான் இருக்குது, பக்கத்தில் நிலத்துல தான் இருக்குது. கரெக்டாக நான்கு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் தான் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. இந்த 3 காடுமே இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 3 காடு தான் வந்து நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. தார் ரோடு ஃபேஸில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே ரோடு ஃப்ரண்டேஜில் தான் இருக்குது. உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ரோடு ஃப்ரண்டேஜில் தான் ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குது. ஒரு கரெக்டாக 1 ஏக்கர் 80 சென்ட். மேலும் தகவலுக்கு நமக்கு டிஸ்கிரிப்ஷன் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ தான்.